என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் என்னை நீ பார்த்து விட்டாயானால் நீதான் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியில் உன் மனம் விரும்பிய நபரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரியதொரு நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். என் குழந்தையே, மனம் விரும்பிய நபரால் என்று சொன்னவுடன் உனக்குள் ஒரு சந்தோஷம் வந்ததல்லவா? உன்னை அறியாமலேயே உனக்குள் ஒரு புன்னகை வந்ததல்லவா? இந்த புன்னகை உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும். முகத்தில் புன்னகையோடும் எப்பொழுதும் தேவையில்லாத விஷயங்களை அதிகமாக சிந்திக்காமலும் நீ இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் உன்னை பின்தொடர்ந்து வந்து நடக்கும். தேவையில்லாது யார் உன் வாழ்க்கையில் என்ன செய்ய நினைத்தாலுமே அதுவெல்லாம் மிக பெரிய அளவில் பாதிப்புகளை உனக்கு ஏற்படுத்தாது. எத்தனையோ சூழ்நிலைகள், எத்தனையோ சோதனைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்த பொழுது அதையெல்லாம் கடந்துவிட்டு ஒரு நல்ல வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன்னுடைய மனம் விரும்புகின்ற உறவின் மூலமாக உன் வாழ்க்கையில் அந்த நல்ல செய்தி உனக்கு கிடைக்கும் என்றால் அதை என் பிள்ளை நீ வேண்டாம் என்று சொல்லிவிட முடியுமா? ஒரு நாளும் அதை இல்லை என்று சொல்லிவிட முடியாது. என் குழந்தையின் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் வருகிறது என்றால் அது இது போன்ற ஒரு சந்தர்ப்பங்களில் நடந்தால்தான் உண்டு. நான் காண்பித்திருக்கின்ற தேதிக்கு நிச்சயமாக ஒரு சிறப்பு இருக்கின்றது. இந்த தேதியில் இது உனக்கு கிடைப்பதற்கு நிச்சயமாக ஒரு காரணமும் இருக்கின்றது. என் பிள்ளையே, உன் வராகி காண்பித்திருக்கின்ற இந்த தேதியானது 4/10/2024. என் பிள்ளையே, சட்டென்று ஒரு முடிவை வாழ்க்கையில் எல்லோரும் எடுத்துவிட முடியாது. திடீரென்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள் நிச்சயமாக இருக்கலாம். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஒருவர் நினைக்கிறார் என்றால் அந்த நிலை எப்பொழுது நம் வாழ்க்கையில் இருக்கும் என்று யாராலும் முன்கூட்டியே கணித்துவிட முடியாது. அப்பேற்பட்ட இந்த நிலை உன் வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கின்றது. எதை செய்வது, எப்படி செய்வது, எங்கு செல்வது என்று எதுவும் தெரியாமல் என் பிள்ளை விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புத மாற்றம் நிச்சயமாக நீ விரும்பிய நபராலேயே உனக்கு நடக்கத்தான் போகின்றது.
எல்லாவற்றையும் கடந்துவிட்ட ஒரு நிலையை நீ அடைய வேண்டும். என் பிள்ளையே, அதற்கு உன் மனது இந்த வராகி சொல்கின்ற விஷயங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, நம் மீது உண்மையான அன்பு கொண்ட ஒருவர் எப்பொழுதுமே நம்மோடே பயணித்து கொண்டிருப்பார்களா என்று கேட்டால் இல்லை என்றுதான் உன் அம்மா நான் சொல்வேன். ஏன் தெரியுமா? மனிதனின் மனம்தானே எப்பொழுது வேண்டுமானாலும் யார் பேச்சை கேட்டுவிட்டு வேண்டுமானாலும் அது மாறிவிடலாம். எந்த ஒரு சூழ்நிலைக்காகவும் இது மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அப்படி இருக்கும் பொழுது நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை சட்டென்று மாறிவிடும் என்று உன்னால் மட்டும் எப்படி நினைக்க முடியும்? சுற்றி இருக்கின்றவர்கள் அவர்களின் மனதிற்குள் ஏற்படுத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஒவ்வொரு நேரமும் உன் வாழ்க்கையில் பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றது. இதனையெல்லாம் கடந்து ஒரு நல்ல வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று நினைப்பாயானால் யாரையுமே அவ்வளவு எளிதாக நீ நம்பிவிடக்கூடாது. யாரும் உனக்கு நல்லதைத்தான் நினைப்பார்கள் என்று நீ பெரிதாக எண்ணிவிடக்கூடாது. அப்படி நீ நினைப்பதுதான் மிக பெரிய தவறு. உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் நிச்சயமாக காரணம் இருக்கிறது என்பதனை எப்படி உணர்கின்றாயோ அதுபோல உன்னை சுற்றி இருப்பவர்களுள் நல்லவர்களும் இருக்கிறார்கள், தீயவர்களும் இருக்கிறார்கள் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை எண்ணற்ற சந்தோஷத்தை உன்னோடு வைத்திருக்கின்றது. உனக்குள் அந்த சந்தோஷங்கள் எல்லாமுமே நிலையாக நிற்கின்றது. இதையெல்லாம் நீ எப்படி பெற்றுக்கொள்கின்றாய், எங்கிருந்து பெற்றுக்கொள்ளப் போகின்றாய் என்று சந்தேகிக்கின்றாய் அல்லவா? அம்மா சொன்னது போல ஒரு விஷயத்தை மட்டும் நிலைநிறுத்தி வைத்துக்கொள். யார் மீதும் அன்பு கொண்டு யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ எதிர்பார்க்காதே. என்ன நடக்கும் வாழ்க்கையில், எப்பொழுது நடக்கும் என்று பெரிதாக எதிர்பார்க்காமல் நடக்கும் பொழுது அதை நாம் பார்த்து கொள்ளலாம் என்று நீ நம்பிக்கொண்டிருந்தால் போதும். இந்த சூழ்நிலைகள் எல்லாமுமே உனக்கு நிச்சயமாக சாதகமாக மாறும். சாதகமான ஒரு நிலையை உருவாக்கும். அதுவரையிலும் என் பிள்ளை யார் என்ன செய்தாலும் என்ன சொன்னாலும் அதிலிருந்து பெரிதாக எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்றுக்கொள்ளாமல் நீ சந்தோஷமாக இருந்து விட்டாலே போதும். அப்படி நீ இருந்தாலே உனக்கு நன்மைகள் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
வாழ்க்கை என்றால் வேதனைகள் தான் அதிகமாக இருக்கும். சந்தோஷங்கள் சற்று குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் எல்லாவற்றையும் கடந்த நிலை ஒன்று வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற முழுமையான மனநிறைவு என்பது நிச்சயமாக கிடைக்கும். அப்பொழுது நீ இந்த தாயானவள் சொன்னது யார் என்பதனை புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நீ நினைத்தது போல வாழ்க்கை மாறவில்லையே என்று எண்ணி ஏங்கி தவிப்பதற்கு பதிலாக இந்த வாழ்க்கையை உனக்கு ஏற்றது போல மாற்றிக்கொள்ள நீ தயாராகிவிட்டாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். எல்லா சூழ்நிலைகளையும் கடந்துவிட்டு நீ இந்த வாழ்க்கையின் உனக்கான நல்ல நேரத்தை தொடங்க தயாராக இருக்கிறாய் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையை நான் நிச்சயமாக இனிமேல் நல்லபடியாக உனக்கு சரி செய்து கொடுக்கப் போகின்றேன். நான் சொன்ன இந்த தேதியில் நிச்சயமாக உன் மனம் விரும்புகின்ற நபர், அதாவது யார் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கின்றாயோ அவர்கள் அன்றைய நாளில் சந்திர பகவானினுடைய அருளோடு சந்திர தரிசனத்தின் அன்று உனக்கு உன்னுடைய மிகப்பெரிய ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பார்கள். என் பிள்ளையே, நீ விரும்புகின்ற அந்த நபர் சந்திர பகவானினுடைய அருளை பெற்றவராக இருப்பார். அதுபோல நீ சந்திர பகவானிடம் வைத்த உன்னுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் முழுமையாக நிறைவேறக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாமும் ஒரே நாளில் உனக்கு கிடைக்கப் போகின்றது என்பதனை புரிந்து கொண்டு உன் தாயானவள் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். திருப்பங்கள் எத்தனையோ வாழ்க்கையில் நடக்கும். சந்தர்ப்பங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் நடக்கப் போகின்றது என்பதனை புரிந்து கொள்ள என் பிள்ளை நீ தயாராக இருந்து கொண்டிருந்தாலே போதும். அத்தனையையும் நான் மாற்றி தருகின்றேன். அத்தனை சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளையும் உனக்கு சாதகமாக்கி உன் அம்மா தருகின்றேன். நீ விரும்பிய நபரோடு உனக்கான நல்ல உறவு மீண்டும் நல்லபடியாக தொடரப்போகின்றது. முன்பிருந்ததை விட இப்பொழுது நல்லதொரு சூழ்நிலை உருவாகும். அன்பு எந்த அளவிற்கு வெளிப்படுமோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் வெளிப்பட போகின்றது. எல்லாவற்றையும் கடந்துவிட்ட சூழ்நிலைகள் உனக்கு உருவாகும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையுமே தெளிவாக பெற்றுக்கொள்வாய். அனைத்தும் உன்வசமாக மாறுவதை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். எப்பொழுதும் போல இல்லாமல் இந்த வாழ்க்கையில் இன்னமும் நீ நிறைய சந்தோஷங்களை பெற காத்து கொண்டிருக்கின்றாய். எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் எல்லாமுமே உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும்.
நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உன் கைகளில் கிடைக்கும். மனநிறைவோடு என் பிள்ளை இந்த தாயின் அன்பை பெற்றுவிட காத்து கொண்டிரு. அம்மா தரும் பொழுது நிச்சயமாக உன்னால் இந்த வாழ்க்கையில் நடந்தது எதனால் என்பதனை தெரிந்து கொள்ள முடியும். மனதில் கவலைகளை தூக்கி சுமக்காமல் சந்தோஷங்களை தூக்கி சுமக்க தயாராக இரு. நிச்சயமாக வெற்றி எப்பொழுதுமே உன்வசமாக மாறும். வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களும் நிறைவாக உனக்கு கிடைக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையை உனதாக்கி நான் கொடுக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.